ஸ்ரீரங்கத்தை எல்லோரும் அறிவீர்கள். ஆனால் சின்ன ஸ்ரீரங்கம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? புரட்டாசி மாதம் ஒவ்வொரு வாரமும் பெருமாளின் திவ்ய தேசங்களை தரிசித்து அவற்றின் பெருமைகளை அறிந்து கொள்ளப் போகும் இந்த பயணத்தில் இன்று நாம் காணவிருப்பது மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இரண்டாவது திவ்ய தேசம் உறையூர் கமலவல்லி நாச்சியார் கோவில். திருமணத் தடைகள் நீக்கி பிரிந்த தம்பதிகளை கூட சேர்த்து வைப்பாள் உறையூர் கமலவல்லி நாச்சியார். ஸ்ரீரங்கம் எம்பெருமானின் மகாலட்சுமி நிரந்தரமாக உறைந்திருக்கும் ஊர் அதுவே உறையூர். யார் இந்த கமலவல்லி நாச்சியார்? ஸ்ரீரங்கநாதருடன் இவருக்குள்ள ரகசியம் என்ன? எதனால் இந்த ஸ்தலம் சின்ன ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படுகிறது? இந்த கேள்விகளுக்கு எல்லாம் தெளிவான பதிலை இக்காணொளியில் பார்க்கலாம். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலின் நடைமுறைகள்தான் கமலவல்லி நாச்சியார் கோவிலிலும் பின்பற்றப்பட்டு வருகிறது. அதனால் இங்கும் நம்பெருமாள்தான் உற்சவர். வருடம் ஒருமுறை பங்குனி தேர் திருவிழாவின் போது நம்பெருமாள் கமலவல்லி நாச்சியாருடன் சேர்த்தியாக காட்சி தர இங்கு வருவதே சேர்த்தி சேவையாகும். Kamalavalli Thayar பங்குனி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரித்ததாக ஐதீகம். எனவே ஆயில்ய நட்சத்திரத்தில் இவ்விழா 6ஆம் நாள் நடக்கிறது. அன்று அதிகாலையில் ஸ்ரீரங்கத்தில் இருந்து நம்பெருமாள் சேர்த்தி சேவைக்காக பல்லக்கில் காவிரிக்கரையில் உள்ள அம்மா மண்டபம், காவிரி, குடமுருட்டி நதிகள், காடு, வயல், வாய்க்கால் வரப்புகளை எல்லாம் கடந்து இக்கோவிலுக்கு வருகிறார். அப்போது இவ்வூர் பக்தர்கள் வழிநெடுகிலும் வாழை மரங்கள் கட்டி வாசலில் கோலம் போட்டு மணமகனுக்கு வரவேற்பு கொடுக்கின்றனர். கோயிலுக்கு வரும் சுவாமி மூலஸ்தானம் எதிரே நின்று தாயாரை அழைக்கிறார். பின்பு பிரகாரத்தில் உள்ள சேர்த்தி மண்டபத்திற்கு செல்கிறார். அதன்பின் தாயாரும் சேர்த்தி மண்டபத்திற்கு சென்று திருமண வைபவம் சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது. சுவாமியுடன் சேர்ந்து மணக்கோலத்தில் இரவு சுமார் 11 மணி வரையில் காட்சி தருகிறார். பின்னர் தாயார் மூலஸ்தானத்திற்கு திரும்ப சுவாமி மீண்டும் ஸ்ரீரங்கம் சென்று அடைகிறார் நம்பெருமாள்.
ஸ்ரீரங்கத்தில் பெருமாளை காணோமே என்று வழிமேல் விழிவைத்து காத்திருக்கும் ஸ்ரீரங்க நாயகி தாயார் சும்மா விடுவாளா? அப்போது மட்டையடி உற்சவம் நடைபெறுகிறது. பின்பு ரங்கநாயகி தாயாருடன் சேர்த்தியாக காட்சி தருகிறார். இவ்வாறு பங்குனி விழாவில் சுவாமி இரண்டு தாயார்களுடன் சேர்ந்து காட்சி தருவதை தரிசிப்பது விசேஷம். சரி, அது என்ன மட்டையடி உற்சவம்? தொடர்ந்து பாருங்க, சொல்றேன். ஸ்ரீவில்லிபுத்தூரில் மகாலட்சுமி ரங்கமன்னாரின் மகளாக ஆண்டாளாக அவதரித்து பெருமாளையே மணந்தார் அல்லவா? அதுபோலவே இங்கு கமலவல்லி சோழ மன்னனின் மகளாக பிறந்து ரங்கநாதரிடம் காதல் கொண்டு அவரையே அடைந்தார். இதற்கு பின்னால் தாமரை தடாகத்தில் மகாலட்சுமி குதிரை மேல் ரங்கநாதன் என்று சுவாரஸ்யமான புராணக்கதை ஒன்று உள்ளது. நீங்க எங்க வீடியோவை முதல் தடவையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து கமலவல்லியின் கதையை கேளுங்க. முன்கால சோழ மன்னர்களில் ஒருவரான நந்த சோழன் உறையூரை தலைநகராக கொண்டு சோழ நாட்டில் நல்லாட்சி செய்து வந்தான். மிகுந்த பக்தி உள்ளவனாக திகழ்ந்து அரங்கனுக்கு தொண்டு செய்வதையே வாழ்நாளின் பெரும் பாக்கியமாக கருதினான். ஆனால் அவனுக்கு அன்பு செலுத்தி மகிழ ஒரு வாரிசு இல்லாததால் பெரும் கவலையில் இருந்தான். திருமாலின் மீது மாறா பக்தி கொண்டிருந்த மன்னனின் ஏக்கத்தை எம்பெருமான் அறியாமல் இருக்க முடியுமா? அவன் பக்தியிலும் அன்பிலும் மகிழ்ந்த பரமன் அவனுக்கு திருவருள் செய்ய எண்ணம் கொண்டார். தன் இல்லால் மகாலட்சுமியையே சோழ மன்னனுக்கு மகளாக அவதரிக்க அருளினார். பிராட்டியும் மனம் மகிழ்ந்து உறையூரில் தாமரை தடாகத்தில் தாமரை மலரில் சிறு குழந்தையாக அவதரித்தார். அதே சமயம் வேட்டைக்கு சென்ற நந்த சோழன் தாமரை மலர் மீது தங்கமென ஜொலித்த குழந்தையை கண்டான். மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு கொண்டு வந்தான். ராணியிடம் கொடுத்து மகிழ்ந்தான். நெகிழ்ந்து போனாள் அரசி. அந்த செல்வக்கனியை கமலவல்லி என பெயரிட்டு அன்போடு வளர்த்தார்கள். உலகத்துக்கே நாயகியான மகாலட்சுமி சோழ தேசத்தின் இளவரசியாக வளர்ந்தாள். பருவ வயதை அடைந்த கமலவல்லி தன் தோழிகளுடன் வனத்திற்கு சென்றாள். அப்போது அரங்கநாதன் அங்கு தம் குதிரை மீது ஏறி வேட்டைக்கு வந்தார். கமலவல்லி அவரை கண்டதும் அவரின் அழகும் தேஜசும் மனதை மயக்கியது. யாரோ இவர் என குழப்பம் அடைந்தாள். பெருமாள் தன் பேரழகை முழுமையாக கமலவல்லிக்கு காட்டி மறைந்தார்.
கமலவல்லி அவரை மறக்க இயலாமல் பக்தியும் காதலும் மேலிட்டு கலங்கினாள். அவரையே மணப்பதென உறுதி பூண்டாள். தம் மகளின் நிலையை கண்ட நந்த சோழன் அதற்கு என்ன காரணம் என்று புரியாமல் திகைத்தார். மனம் வருந்தி எம்பெருமானிடம் முறையிட்டான். தன் திருவிளையாட்டை முடித்து கொள்ள அரங்கன் திருவுள்ளம் கொண்டார். மன்னனின் கனவில் தோன்றி உனது மகளாக வளர்ந்தவள் மகாலட்சுமியே என உண்மையை அறிவித்து அவளை எனது சன்னதிக்கு திருமணக் கோலத்தில் அழைத்து வா என ஆணையிட்டார். மன்னனும் மனம் மகிழ்ந்து நகரை அலங்கரித்தார். கமலவல்லியை மணப்பெண்ணாக அலங்கரித்து சேனை பரிவாரத்துடன் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு அழைத்து வந்தார். அப்போது கமலவல்லியை ரங்கநாதர் ஆட்கொண்டார் என்பது ஐதீகமாகும். தன் பக்திக்கும் குணத்துக்கும் ரங்கநாதரே மாப்பிள்ளையாக வந்து தனது மகளை மணந்து கொண்டதன் நினைவாக உறையூர் வந்து கமலவல்லி அழகிய மணவாளன் திருமண நினைவாக ஒரு பெரிய கோவில் அமைத்தான். இந்நிகழ்ச்சி துவாரயுகத்தின் இறுதியில் நடந்தது என்று புராண வரலாறு சொல்கிறது. இன்று திருச்சி உறையூரில் அழகுற அமைந்திருக்கிறது கமலவல்லி நாச்சியார் கோவில். அரங்கனையே கைப்பிடித்த பூரிப்புடனும் கனிவுடனும் அழகு ததும்ப காட்சி தருகிறாள் தாயார். உரிய வயது வந்ததும் இன்னும் திருமணமாகவில்லையே என்று கலங்கி தவிப்பவர்களுக்கு Kamalavalli Thayar கல்யாண வரத்தை தந்தருள்கிறார். ஊடல் இல்லாத உறவுகளே இல்லை. ஊடலும் அதற்கு பிறகான சமாதானமும் மேலும் புரிதலையும் நெருக்கத்தையும் அன்பையும் உருவாக்குகிறது. இப்படியான ஊடல் இறைவனுக்குள்ளேயே நிகழ்ந்திருக்கிறது. ஸ்ரீரங்கத்தில் தாயார் தனது சன்னதியை விட்டு எங்கும் செல்லாதவர் என்பதால் அவருக்கு படிதாண்டா பத்தினி என்ற பெயர் வழங்கப்பட்டுள்ளது. வருடத்தில் ஒருமுறை மட்டுமே தாயார் நம்பெருமாளுடன் சேர்த்தி மண்டபத்தில் எழுந்தருளி காட்சி தருகிறார். இதற்காக நம்பெருமாள் அன்றைய தினம் காலை 11 மணி அளவில் மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பாடாகி தாயார் சன்னதிக்கு வருகிறார். அப்போது முதலில் தாயார் சன்னதி கதவு திறக்காது. ஸ்ரீ ரங்கநாதர் சோழ நங்கைக்காக உறையூர் சென்று ஒரு நாள் தங்கியிருந்த விவரத்தை தாயார் அறிந்த கோபம்தான் காரணம். பெருமாளை காணோமே என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்கும் ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் இவரின் வருகையை பார்க்காமல் விடுவாளா?
எங்கு சென்றுவிட்டு வருகிறார் என்பதை அறிந்து கோபம் தலைக்கேறியபடி புளித்த தயிர், வெண்ணெய், பழங்கள், காய்கறிகள் ஆகியவற்றை அள்ளி எடுத்து பெருமாளின் மீது வீசி எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்படும். இதையே ஊடல் உற்சவம் என்று அழைக்கிறார்கள். இந்த ஊடலை நம்மாழ்வார் தலையிட்டு சமரசம் செய்கிறார். அதன் பின்னரே நம்பெருமாளும் தாயாரும் சமாதானம் செய்து சேர்த்தி மண்டபத்தில் ஒன்றாக எழுந்தருளுகின்றனர் என்பது சிறப்பு. ஜீவாத்மாவான மனைவியும் பரமாத்மாவான கணவனும் தங்களுக்குள் நிகழ்கின்ற ஊடல்களை பெரிதுபடுத்தாமல் அனைத்தையும் மறந்து அனுசரித்து இணைந்து வாழ்ந்தால்தான் பேரின்பத்தை அடைய முடியும் என்னும் தத்துவத்தை விளக்குகிறது இந்நிகழ்வு. கோவிலின் ராஜகோபுரம் 5 நிலைகளுடன் அழகுற உள்ளது. மூலஸ்தானத்தில் அழகிய மணவாள பெருமாளும் கமலவல்லி தாயாரும் திருமணக் கோலத்தில் நின்றபடி காட்சியளிக்கின்றனர். ரங்கநாதரே தாயாரை மணந்து கொண்டதால் இங்கு சுவாமி தாயார் இருவரும் ரங்கநாதரை பார்த்தபடி வடக்கு திசை நோக்கி இருக்கின்றனர். மூலஸ்தானத்தில் தாயார் மட்டுமே உற்சவராக இருக்கிறார். பெருமாளுக்கோ உற்சவர் இல்லை. கமலவல்லி நாச்சியார் அவதரித்த புண்ணியத்தலம் என்பதால் இங்கு அவளே பிரதானம். நாச்சியார் கோவில் என்று அழைத்தால் அது கும்பகோணம் திருநாரையூர் நாச்சியார் கோவிலை குறிக்கும். ஆனால் திருச்சிராப்பள்ளியில் நாச்சியார் கோவில் என்றால் அது உறையூர் கமலவல்லி நாச்சியார் கோவிலை குறிக்கும். இங்கே கல்யாண விமானம் எனப்படும் கமல விமானத்தில் கோவில் கொண்டு தன்னை நாடி வருவோருக்கெல்லாம் அழகு ததும்ப தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார் கமலவல்லி நாச்சியார். இந்த திருத்தலம் திருப்பாணாழ்வார் அவதரித்த திருத்தலம் ஆகும். இத்திருக்கோவிலில் திருப்பாணாழ்வாருக்கு தனிச்சன்னதி உள்ளது. பிரகாரத்தில் நம்மாழ்வாருக்கும் ராமானுஜருக்கும் சன்னதிகள் உள்ளன. பொதுவாக பெருமாள் தலங்களில் குங்கும பிரசாதம் கொடுப்பார்கள். ஆனால் இங்கு சந்தன பிரசாதம் தருகின்றனர். தாயாருக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியத்தில் காரத்துக்காக மிளகாய் வத்தல் சேர்க்காமல் மிளகு சேர்க்கப்படுகிறது. பெருமாள் ஸ்தலங்களில் வைகுண்ட ஏகாதசியின் போது சுவாமி சொர்க்கவாசல் கடப்பார். ஆனால் இத்தலத்தில் தாயார் மட்டுமே தனியே சொர்க்கவாசல் கடக்கிறாள். இங்கே உள்ள தீர்த்தம் கல்யாண தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது.
துவாபர யுகம் முடிந்து கலியுகம் தோன்றிய காலத்தில் உறையூரில் மண்மழை பெய்து நகரமே மூழ்கிப் போனது. இந்த கதையை நாங்கள் எங்கள் திருச்சி வெக்காளியம்மன் வீடியோவில் சொல்லியிருந்தோம். பார்க்க தவறியவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை செக் பண்ணி பாருங்க. அதன் பின்னர் ஒரு சோழ மன்னன் இத்திருக்கோவிலுக்கு திருப்பணி செய்து நிர்மாணித்தார் என்று கூறப்படுகிறது. ஆனால் அந்த மன்னனின் பெயர் தெரியவில்லை. ஒருமுறை உறையூரை ஆண்ட ஆதித்த சோழன் பட்டத்து யானை மீது உலா வந்தபோது இவ்வூரின் பெருமையை அவனுக்கு உணர்த்த இறைவன் எண்ணினார். வில்வமர நிழலில் மேய்ந்து கொண்டிருந்த கோழியை அவர் ஏவினார். அந்த கோழி வேகமாக பறந்து சென்று பட்டத்து யானையுடன் போரிட்டு தன் அலகினாலும் கால்களினாலும் யானையின் கண்களை குத்தி குருடாக்கி புறமுதுகிட்டு ஓட செய்தது. இதை எம்பெருமானின் அருள் என்று உணர்ந்த ஆதித்த சோழன் அந்த கோழியின் பெயரால் இவ்வூருக்கு திருக்கோழி என பெயரிட்டார். மேலும் இந்த ஊருக்கு குக்கிடபுரி, கோழியூர், வாரணபுரி, திருமுக்கீசுரம் போன்ற பெயர்களும் வழங்கப்பட்டுள்ளன. கரிகால் சோழன், நலங்கிள்ளி, குலோத்துங்க சோழன், கிள்ளிவளவன் ஆகியோர் இங்கு ஆட்சி புரிந்துள்ளனர். நாயன்மார்களில் புகழ்ச்சோழர் மற்றும் கோச்செங்கன் சோழரும் இங்குதான் பிறந்தவர்கள். குலசேகரப் பெருமாள் சேர சோழ பாண்டிய நாடுகளை ஆண்டபோது இந்த உறையூரை தலைநகராக கொண்டிருந்தார் என்பது அவர் பாசுரத்தால் அறிய முடிகிறது. கமலவல்லி நாச்சியாரின் திருநட்சத்திரம் ஆயில்யம். எனவே மாதந்தோறும் ஆயில்ய நட்சத்திரத்தன்று விசேஷ பூஜைகளும் சிறப்பு வழிபாடுகளும் விமர்சையாக நடைபெறுகின்றன. திருமணத் தடைகள் உள்ளவர்கள் ஆயில்ய நட்சத்திர நாளில் கமலவல்லி தாயாருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணம் நிச்சயமாகும் என்பது நம்பிக்கை. மேலும் ஒவ்வொரு மாதமும் வரும் ஆயில்ய நட்சத்திரத்தன்று குறிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல் அல்லது புளியோதரை நெய்வேத்தியம் செய்து இயலாதவர்களுக்கு உணவு வழங்கினால் பிரிந்த தம்பதிகள் கூட விரைவில் ஒன்று சேர்வார்கள் என்பது ஐதீகம். மேலும் வீட்டில் தடைப்பட்ட மங்கள காரியங்கள் அனைத்தையும் Kamalavalli Thayar நடத்தி தருவார் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள்.
புரட்டாசி நவராத்திரி விழா, கார்த்திகை மாதத்தில் 10 நாள் திருப்பாணாழ்வார் திருவிழா, மார்கழியில் வைகுண்ட ஏகாதசி 21 நாள் வைபவம் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பொதுவாக வைகுண்ட ஏகாதசி அன்று அனைத்து வைணவத் தலங்களிலும் சொர்க்கவாசலை கடந்து பெருமாள் வரும் வைபவம் நடைபெறும். ஆனால் இக்கோவிலில் மட்டும் மாறுபட்ட முறையில் தாயார் சொர்க்கவாசல் கடக்கும் நிகழ்ச்சி மாசி மாத தேய்பிறை ஏகாதசி நாளில் நடைபெறுகிறது. வைகுண்ட ஏகாதசி அன்று இங்கு சொர்க்கவாசல் திறப்பதில்லை. வழக்கமான பூஜைகள் மட்டுமே நடைபெறும். மாசி மாத தேய்பிறை ஏகாதசியில் மட்டுமே சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. இக்கோவிலில் பகவானுக்குரிய அனைத்து வழிபாடுகளும் கமலவல்லி தாயாருக்கே நடக்கிறது. அதேபோல் பங்குனி உத்திர பெருவிழாவின் போது ஆயில்ய நட்சத்திர நாளில் ஸ்ரீரங்கத்தில் இருந்து அரங்கன் இங்கே உறையூர் நாச்சியார் கோவிலுக்கு வருகிறார். அப்போது இருவருக்கும் திருமண வைபவம் சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது. இந்த திருமண வைபவத்தை நேரில் வந்து தரிசித்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் கல்யாண மாலை தோள் சேரும் என்பது ஐதீகம். திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்தால் இத்திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்துள்ளார். திருமங்கை ஆழ்வார் திருநாகை என்னும் நாகப்பட்டினத்திற்கு வருகிறார். அங்கு எழுந்தருளியுள்ள சௌந்தரியராஜ பெருமாளை மங்களாசாசனம் செய்கிறார். அப்போது அவர் பெருமாளின் அழகில் தன் மனதை முற்றிலும் பறிகொடுக்கிறார். சௌந்தரியராஜ பெருமாளின் அழகு உறையூர் திருக்கோழியில் குடிகொண்டுள்ள அழகிய மணவாளனின் அழகுக்கு நிகரானது என்று திருமங்கை ஆழ்வார் கருதுகிறார். இவர் உறையூரையும் மதுரையையும் இருப்பிடமாக கொண்ட கண்ணபிரானைப் போலவே இருக்கிறாரே என அவர் வியப்புடன் பாடுகிறார். மலை போன்ற 4 திருத்தோள்களை உடையவராகவும் இருக்கிறார். மேலும் இவரை இதற்கு முன்பு பார்த்ததில்லையே, இவர் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துகிறார். கடல் வண்ணம் கொண்டவராக பிரகாசிக்கிறார். ஒரு திருக்கையில் சக்கரத்தையும் மற்றொரு கையில் சங்கினையும் தரித்திருக்கும் இவரை போல பேரழகன் உண்டோ? இவரது அழகை நான் எவ்வாறு சொல்வேன் என பெருமாளின் தனித்துவத்தை புகழ்ந்து மங்களாசாசனம் செய்கிறார். குலசேகர பெருமாள் சேர சோழ பாண்டிய நாடுகளை ஆண்டபோது இந்த உறையூரை தலைநகராக கொண்டிருந்தார் என்பது அவர் பாசுரத்தால் அறிய முடிகிறது. கோழியும் கூடலும் கோவிலும் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்றமன்னா பாழியந்தோளுமோர் நான்குடையர் பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர் வண்ணம் எனில் மாகடல் போன்றுள்ளார் கையில் வெய்ய ஆழியன்றேந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர அழகியவா.
உறையூர் கமலவல்லி நாச்சியார் கோவில் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக தினமும் திறந்திருக்கும். சிறப்பு நாட்களில் நேரமாற்றம் இருக்கலாம். உறையூருக்கு மிக அருகிலேயே திருவரங்கம், திருக்கரம்பனூர் என்னும் உத்தமர் கோவில் மற்றும் திருவெள்ளரை ஆகிய திவ்ய தேசங்கள் அமைந்துள்ளன. இப்பெருமாளை சேவித்துவிட்டு காவிரியாற்றை கடந்து ஸ்ரீரங்கத்திற்கு நடந்தே சென்று அரங்கனை சேவிக்கலாம். அரங்கனை சேவித்துவிட்டு கொள்ளிடத்தை குறுக்காக கடந்தவுடன் உத்தமர் கோவில் என்னும் புருஷோத்தமன் எழுந்தருளியுள்ள திருக்கரம்பனூருக்கு நடந்தே சென்றடையலாம். அங்கிருந்து அரை பொழுதிலேயே நடந்தே திருவெள்ளரைக்கும் செல்ல முடியும். முன்காலத்தில் இவ்வாறு நடந்துதான் சென்றனர். மிகவும் பிரசித்தி பெற்ற உறையூர் கமலவல்லி நாச்சியார் திருக்கோவில் திருச்சி ரயில்வே சந்திப்பிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. சத்திரம் பேருந்து நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கிருந்து ஏராளமான நகர பேருந்துகள் நேரடியாக உறையூருக்கு செல்கின்றன. மேலும் திருச்சி சர்வதேச விமான நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அங்கிருந்து டாக்ஸி அல்லது ஆட்டோ மூலம் எளிதில் வந்தடையலாம். இந்த அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.